Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது வருகை பருவத்தின் நிறைவு பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். காட்டியது கொஞ்சம் என் கண்ணிரண்டால் காணாததோ கடல் ஒக்குமே, ஊட்டியது உன் அமுதம் என் நாவால் உண்ணாததோ உலகு ஒக்குமே, ஈட்டியது உன் கருணை இப்பிறப்பில் ஈட்டாததோ இமயம் ஒக்குமே, கூட்டியது உன் அருளை வாழ்நாளில் கூட்டாததோ வான் ஒக்குமே. தொடர்வது வருகை பருவத்தின் நிறைவு பாடல். பெரும் தேனிறைக்கும் நரைக்கூந்தல் பிடியே வருக, முழுஞானப் பெருக்கே வருக, பிறைமௌலி பெம்மான் முக்கண் சுடர்க்கிடு நல் விருந்தே வருக, மும்முதற்கும் வித்தே வருக, வித்தின்றி விளைந்த பரமானந்தத்தின் விளைவே வருக, பழமறையின் குருந்தே வருக, அருள் பழுத்த கொம்பே வருக, திருக்கடைக்கண் கொழித்த கருணை பெருவெள்ளம் குடைவார் பிறவி பெரும் பிணிக்கோர் மருந்தே வருக, பசுங்குதலை மழலை கிளியே வருகவே, மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. தேன் நிறைந்து வழியும் வாசமலர் சூடியதால் மணம் மிகுந்து வீசும் கூந்தலை கொண்ட இளம் யானையே வருக, ஞானத்தின் நிறைவே விரிவே வருக, பிறை நிலவு சூடிய சடைமுடி தாங்கிய சிவப்பரம்பொருளின் மூன்று சுடர்களான முக்கண்களுக்கும் விருந்தானவளே வருக, மும்மூர்த்திகளான சிவன் திருமால் பிரமன் என்னும் மூவர்க்கும் முதலானவளே வருக, விதைக்காமல் விளைந்த தானாகத் தோன்றிய பேரானந்த பேரின்ப விளைவே வருக, பழமையான மறைகளின் தோற்றத் துவக்கமே வருக, கருணை மனம் கனிந்த கொடியே வருக, அழகிய கடைக்கண் பார்வை என்னும் அன்பு வெள்ளத்தில் மூழ்கும் அடியவர்கள் பிறவி பெருந்துன்ப நோய் போக்கும் மாமருந்தே வருக, இளம் குழவி மழலை மொழி பேசும் பச்சை மரகதக் கிளியே வருக, மலையத்துவசன் பெற்ற வாழ்வின் பயனே பொருளே வருக வருகவே. வாச மனம் வீசும் கூந்தல் இளமென்பிடி ஞானப்பெருக்கு பிறை சூடிய பெருமான் விழிக்கு விருந்து வித்தின்றி விளைந்த பரமானந்தம் பழமறையின் மூலம் அருள் பழுத்த கனி, அடியவர் பிறவித் துயர் போக்கும் கருணை வெள்ளம், மாமருந்து, அரண் அரி அயன் மூவருக்கும் முதலான முதல்வி அன்னை மீனாட்சி என்ற கருத்தாக அமைந்த இப்பாடல் வருகை பருவத்தில் வைரமணி குவியல் வரிக்கு வரி சுவைக்க சுகம் தரும் சுருதி பொருளாக உள்ளது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். ஞானப்பெருக்கு அறிவின் மிகுதி, பெருந்தேன் மிகுந்த தேன், இறைக்கும் சொரியும், நரைக்கூந்தல் நறுமணமுடைய கூந்தல், பிடி பெண் யானை, பிறைமௌலி பிறைச்சந்திரன் அணிந்த சிவன், பெம்மான் பெருமாள், முக்கண் சுடர் மூன்று கண்ணாகிய சுடர், மும்முதல் மூன்று முதல்வர், பரமானந்தம் மேலான இன்பம், பழமறை வேதம், பிறவிப்பிணி பிறப்பாகிய நோய். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
பெருந்தேன் இறைக்கும் நரை கூந்தல் பிடியே வருக வருக. பெருந்தேன் இறைக்கும் நரை கூந்தல் பிடியே வருக வருக. முழு ஞான பெருக்கே வருக வருக. முழு ஞான பெருக்கே வருக வருக. பிறை மௌலி பெம்மான், பிறை மௌலி பெம்மான் முக்கண் சுடர்கெடு நல்விருந்தே வருக வருக வருக. பிறை மௌலி பெம்மான் முக்கண் சுடர்கெடு நல்விருந்தே வருக வருக. மும்முதற்கும் வித்தே வருக வருக. மும்முதற்கும் வித்தே வருக வருக. வித்தின்றி விளைத்த பரமானந்தத்தின், வித்தின்றி விளைந்த பரமானந்தத்தின் விளைவே வருக வருக வருக. வித்தின்றி விளைந்த பரமானந்தத்தின் விளைவே வருக வருக. பழமறையின் கொருந்தே வருக வருக. பழமறையின் குறுந்தே வருக வருக. அருள் பழுத்த கொம்பே வருக வருக. அருள் பழுத்த கொம்பே வருக வருக. திருக்கடை கண் குழித்த, திரு கண் கடை கண் கொழித்த காருணை பெருவெள்ளம், திரு கடை கண் கொழித்த காருணை பெருவெள்ளம், குடைபா பிறவி பெரும் பிணிக்கோர் மருந்தே, குடைபார் பிறவி பெரும் பிணிக்கோர் மருந்தே. வருக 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 பசுங்குதலை மழலை கிளியே வருக, பசுங்குதலை மழலை கிளியே வருக, மலையத்வஜன் பெற்ற பெருவாழ்வே, மலையத்வஜன் பெற்ற பெருவாழ்வே, மலையத்வஜன் பெற்ற பெருவாழ்வே. வருக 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 வருகவே, வருக வருக வருகவே, வருகவே.
இன்றைய மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரையம்பதியில் ஐயன் குலபூஷண மன்னனுக்கு உலவாக்கிழி அருளிய திருவிளையாடல் படலமாகும். குலபூஷண பாண்டியன் சிவபக்தியில் சிறந்தவனாக இருந்தான். தன் நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக கவனித்து வந்தான். இதனால் அவனுக்கு தன்னை விட சிறந்தவன் யாருமில்லை என்ற அகந்தை உருவானது. இறைவனார் குலபூஷண பாண்டியனின் அகந்தை அழித்து அவனுக்கு நற்கதி அளிக்க எண்ணினார். குலபூஷண பாண்டியனின் அகந்தை காரணமாக மதுரையில் மழை பொய்த்தது. தண்ணீர் இல்லாமல் பயிர்கள் சரிவர விளைச்சலை தரவில்லை. இதனால் மதுரை மக்களை பசித்துயர் வாட்டியது. இதனை கண்ட குலபூஷண பாண்டியன் திருக்கோவிலை அடைந்து இறைவனிடம், நான் தவறாத சிவ வழிபாட்டினை மேற்கொண்டு வருகிறேன். மக்களையும் நல்ல முறையில் கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொள்கிறேன். ஆனால் மதுரையில் மழைப்பொழிவு குறைந்ததால் பயிர்கள் சரிவர விளையவில்லை. மக்கள் பசியால் வருந்துகின்றனர். ஆதலால் தாங்கள் எங்களுக்கு நல்வழி காட்டுங்கள் என்று மனமுருக வேண்டினான். பின் அரண்மனையை அடைந்து பணிகளை கவனித்து இரவில் தூங்கச் சென்றான். தூக்கத்திலும் குலபூஷண பாண்டியன் இறைவனை வேண்டினான். அவனது கனவில் தோன்றிய இறைவனார், குலபூஷண பாண்டியா, இதோ இந்த உலவாக்கிழியை பெற்றுக்கொள். இதிலிருந்து அள்ள அள்ள குறையாத பொற்காசுகளை எடுத்து மதுரை மக்களின் துயரினை போக்கு என்று கூறினார். கண் விழித்த குலபூஷண பாண்டியன் தன் கையில் உலவாக்கிழி இருப்பதை கண்டான். உலவாக்கிழியை பார்த்ததும் குலபூஷண பாண்டியனின் மனதில் மழையில்லாமல் போனதற்கான காரணம் மற்றும் மக்களின் துயர் எதற்கு ஏற்பட்டது என்ற எண்ணம் ஏற்பட்டது. பின்னர் களைப்பில் மீண்டும் தூங்கினான். அப்போது அவன் கனவில் சோமசுந்தரர் தோன்றி, குலபூஷண பாண்டியா, நீ என்னை காலம் தவறாமல் வழிபடுகிறாய். உன் மக்களை நன்கு பாதுகாக்கிறாய். ஆனால் உனக்கு உன்னை விட சிறந்த பக்தன் உலகில் இல்லை என்ற எண்ணம் ஏற்பட்டுவிட்டது. அந்த அகந்தையை மதுரையில் மழையில்லாமல் போனதற்கும் மக்களின் துயருக்கும் காரணமாகும். உன்னுடைய அகந்தையால் உன்னுடைய மக்களும் துன்பமடைந்தனர் என்று கூறினார். குலபூஷண பாண்டியன் கண்விழித்து தன்னுடைய தவற்றிற்கான காரணத்தை அறிந்ததும் அவனுடைய அகந்தை அழிந்தது. உலவாக்கிழியில் இருந்த பொற்காசுகளை எல்லோருக்கும் வழங்கினான். பின்னர் மதுரையில் மழை பொழிந்து மக்களின் துயர் நீங்கியது. இறுதியில் குலபூஷண பாண்டியன் இறைவன் திருவடிகளைச் சேர்ந்தான். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். இதுகாரும் வருகை பருவத்தின் நிறைவு பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.